எல்லாருக்குமே தெரிந்த ஒரு மூலிகை. இரவு நேரத்தில் சரியாக தூக்கம் வரலைங்க, எனக்கு வந்து இன்சோம்னியா ப்ராப்ளம் இருக்குது, ஸோ எவ்வளோ நாள் தான் நான் வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ sperm count குறைவாக இருக்குன்னா அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அஸ்வகந்தா பெஸ்ட்டு ஹெர்பாக இருக்குது அப்படின்னு தான் ஒரு பரவலாக எல்லாருமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். முக்கியமாக இந்த பார்க்கின்சன் டிசீஸ், RA அப்படின்னு சொல்லக்கூடிய ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இது வந்து முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பொதுவாக வாதம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் எல்லாத்துக்குமே நம்ம ஸோ இன்றைய காலகட்டத்தில் பேசிக்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து கேன்சர் வரைக்குமே குணப்படுத்தக்கூடிய நேச்சுரலாகவே நமக்கு வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இன்ஃப்ளமேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. குறுந்தொட்டி, கிராம்பு, கருஞ்சீரகம் இந்த மாதிரி மூலிகைகளை சேர்த்து மருந்தாக சூரணமாக பயன்படுத்தும் பொழுது. வணக்கம், நான் Dr.Nithiya, சித்தா ஃபிசிஷியன். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மூலிகைகள் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு மூலிகை, இதை பற்றி நிறைய பேர் என்கிட்டயும் கேட்பாங்க, மேம் இந்த மூலிகை எப்படி சாப்பிட்றது, இது என்னென்ன பிரச்சனைகளுக்காக எந்த அளவு இந்த மூலிகையை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி சொல்லக்கூடிய ஒரு மூலிகை தான் அஸ்வகந்தா அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு தமிழில் அமுக்குரா கிழங்கு அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஸோ இதோடைய பொட்டானிக்கல்னா வித்தானியா சோம்னிஃபெரா அப்படின்னு சொல்லுவோம். சோம்னிஃபெரா அப்படின்னா தூக்கத்தை உண்டாக்கக்கூடியது அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோம்னா இது ஒரு கிழங்கு வகையை சேர்ந்தது. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் ஏராளம் சொல்லலாம். பேசிக்காக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் இந்த அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை நமக்கு பயன்படுது. பொதுவாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள், 7 உடற் தாதுக்களை இது வந்து வன்மைப்படுத்துவதற்கு இந்த அஸ்வகந்தா மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இரவு நேரத்தில் சரியாக தூக்கம் வரலைங்க, எனக்கு வந்து இன்சோம்னியா ப்ராப்ளம் இருக்குது, ஸோ எவ்வளோ நாள் தான் நான் வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த அஸ்வகந்தாவை அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய மருந்துகள் நிறையவே சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது அந்த தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி யார் யார் எந்த அளவு எடுக்கலாம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த அஸ்வகந்தா ஆண்களுக்கு மட்டும்தான் பயன்படுமா, இல்லை பெண்கள் எல்லாம் சாப்பிடலாமா, குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா, இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அஸ்வகந்தா அப்படின்னு சொல்றது ஆண்மை குறைபாடு இருக்குது, அவர்களுக்கு மட்டும் இது வந்து பயன்படுத்தணும். ஸோ sperm count குறைவாக இருக்குன்னா அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அஸ்வகந்தா பெஸ்ட்டு ஹெர்பாக இருக்குது அப்படின்னு தான் ஒரு பரவலாக எல்லாருமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதற்கு மட்டும் கிடையாது, நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல விதமான நோய்களுக்கு, அதாவது மசில்ஸில் ஏற்படக்கூடிய நோய்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த நடுக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்க்கின்சன் டிசீஸ், RA அப்படின்னு சொல்லக்கூடிய ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இது வந்து முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பொதுவாக வாதம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் எல்லாத்துக்குமே நமக்கு அஸ்வகந்தா மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நைட்டில் தூங்கும் போதே மசில் கிராம்ஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காஃப் மசில்ஸில் வந்து அதிகமான பெயின் இருக்கும். இல்லை பிளட்டில் அங்கங்கே பிளட் கிளாட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். முக்கியமாக இதய தசைகள் எனக்கு வந்து வலிமை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிற கண்டிஷனுக்கும் அஸ்வகந்தா மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் பேசிக்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து கேன்சர் வரைக்குமே குணப்படுத்தக்கூடிய ஒரு அதுக்கான ஒரு சிகிச்சை கொடுக்கறதுக்கு அஸ்வகந்தா ஒரு மிக சிறந்த மூலிகைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தூக்கமின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இன்னைக்கு பல நோய்களுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அந்த தூக்கமின்மை பிரச்சனையை சரி செய்யறதுக்கான மருந்துகளும் அஸ்வகந்தால முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. இந்த அஸ்வகந்தா எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எந்தெந்த ஃபார்மில் நமக்கு கிடைக்குது, இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நிறைய பேருக்கு வந்து இந்த அஸ்வகந்தா பொடியாக நான் வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சித்த மருத்துவத்தில் ஒரு மூலிகையை ஒரு மருந்தாக செய்யணும்னா நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அது பியூரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம், சுத்தி முறைகள் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி செய்து அதை மருந்தாக பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பலன் நமக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அஸ்வகந்தாவை சுத்தி செய்து சூரணமாக பயன்படுத்தலாம். அடுத்தது லேகியமாக பயன்படுத்தலாம். ஸோ குழந்தைகளுக்கெல்லாம் இந்த லேகியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசன் இந்த மருந்து வகை ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு இந்த அஸ்வகந்தா லேகியமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அஸ்வகந்தா நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்குது. இந்த நெய் மருந்து எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா இதுவுமே ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பயன்படுத்தலாம். முக்கியமாக இந்த குழந்தையின்மை பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது சரி செய்யறதுக்கு அதற்கான சிகிச்சைக்காகவும் இந்த அஸ்வகந்தா நெய் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா கஷாய மருந்துகளையும் அரிஷ்ட மாதிரியான மருந்துகளையும் அஸ்வகந்தா சேருது. ஸோ இத்தனை வகைகள்லையுமே அஸ்வகந்தாவை பயன்படுத்தி மருந்துகள் சேரும். அதே மாதிரி இந்த அஸ்வகந்தாவோட சேர்த்து சில மூலிகைகள் சேர்த்து நம்ம கொடுக்கும் பொழுதும் உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்குது. இது முக்கியமாக பார்த்தோம்னா பெயின், ஸோ நேச்சுரலாகவே நமக்கு வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இன்ஃப்ளமேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அஸ்வகந்தாவை பயன்படுத்தலாம். இந்த அஸ்வகந்தா நல்லா பியூரிஃபை பண்ண, இந்த அஸ்வகந்தாவை எப்படிங்க பியூரிஃபை பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த பசும்பாலில் வேக வைத்து, நல்லா வேக வைத்து எடுத்து உலர்த்தி நம்ம வந்து பதப்படுத்தி வச்சுக்கணும். ஸோ இதுதான் சுத்தி செய்த அஸ்வகந்தா. இதில் நிறைய முறைகள் இருந்தாலும் பேசிக்காக இதை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதனோட சில மூலிகைகள் சேர்த்து, அதாவது குறுந்தொட்டி, கிராம்பு, கருஞ்சீரகம் இந்த மாதிரி மூலிகைகளை சேர்த்து மருந்தாக சூரணமாக பயன்படுத்தும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், வாதம் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தாலும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தாலும் அஸ்வகந்தாவை நம்ம பயன்படுத்தலாம். இந்த அஸ்வகந்தா மட்டும் கிடையாது, இது ஒரு கிழங்கு வகை அப்படின்னு சொன்னேன். இதே மாதிரி தான் நம்ம சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு இருக்குது. ஸோ அதுவுமே அஸ்வகந்தா மாதிரி நல்ல ஒரு பவர்ஃபுல் ஒரு ஹெர்ப் தான். இதுவுமே வந்து பல நோய்களுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக நிலப்பனங்கிழங்கு அப்படின்னு சொல்கிற ஒரு கிழங்கு வகை மூலிகை இருக்குது. இதுவுமே இதை பற்றி ஒவ்வொரு மூலிகை பற்றியும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பதிவில் நம்ம அஸ்வகந்தா யார் யாரெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்த்தோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.